கடைசியில காந்தி தலையிலேயே கையை வச்சுட்டோம்ல, அவர் என்ன சார் பண்ணார் உங்களை? தாத்தா மேல ஏன் இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல்? நான் சொல்லவா? அவங்க சொல்ல மாட்டாங்க. அதை சும்மா போய் இனிமே இதை நான் உனக்கு தரமாட்டேன், இதுல நாற்பது சதவீதம் நீ தான் கொடுக்கணும், அறுபது சதவீதம் தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு போய் சொன்னா இருக்கிற எல்லா ஸ்டேட்டும் கிளம்பி வந்து ஏறி மிதிக்கும். ஆக்சுவலி அதுதான் உண்மையும் கூட. அதுக்குத்தான் இவங்களுக்கு பாலிடிக்ஸ் பண்றதுக்கு சொல்லியா தரணும் சார். ஐயோ பொங்கு ஆயிரு, அதுதான் ஒரே நேரத்துல ரெண்டை கிளப்பி விட்டு ஒன்னை மேல தூக்கி விட்டு இன்னொன்னு கீழே ஆட்டோமேட்டிக்கா அமுங்கி போயிடும். இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, காந்தி மேல இருக்கிற வன்மம் அந்த பக்கம் போயிட்டாங்க. அதாவது காந்தின்ற பேர் வச்சிருக்கிறதுனால ஒரே ஒரு காரணத்தினால அதை அவங்களால பொறுத்துக்க முடியல. இது காந்திக்கு இழைக்கிற அவமானம். கரெக்டு. உண்மையிலே காந்தியை போ காந்தியை வந்து உலகம் பூரா பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. காந்தியை உலகம் பூரா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா காந்தி நம் கனவுல கூட நம்ம இதுல வந்துடக்கூடாது, அவர் ஞாபகம் வந்துடக்கூடாதுன்றதுல இவங்க தெளிவா இருக்காங்க. பிரச்சனை இப்ப ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, அதுக்கு முன்னாடி ராஜீவ் காந்தி, அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி, நேரு. இந்த இப்ப பிரியங்கா காந்தி நேரடியாவே சொல்லிட்டாரு, இவங்க எல்லாம் படுத்துற பாடுதான் இப்ப காந்தின்ற பேரை கண்டாலே அவங்களுக்கு காண்ட் ஆகுது. பிரியங்கா காந்தி ஓப்பனா சொல்றாங்க, சாரி காந்திக்கு எங்க ஃபேமிலிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, காந்திக்கு இந்தியாவில இருக்க எல்லா ஃபேமிலியோட என்ன கனெக்ட் இருக்கோ அதே கனெக்ட் எனக்கும் இருக்குது, அவ்வளவுதான் எங்களுக்கும் காந்திக்குமான ரிலேஷன்ஷிப். நீங்க எங்க மேல உள்ள வன்மத்தை அந்த மேல காட்டுறீங்க அப்படின்றதுதான் இப்ப எல்லாருடைய பேச்சாவும் இருக்கு. அதாவது அந்த mgnrega, அதாவது mahatma gandhi நேஷனல் ரூரல் இது கவர்மெண்ட் ஆக்டா, employment கவர்மெண்ட் ஆக்டா, அதை வந்து பேரை மாத்தி ஏதோ ராம்ஜி மோகன்ஜி என்னென்னமோ வச்சிருக்காங்க. அது இந்த ராம்ஜின்ற பேரை கொண்டாந்து வச்சுட்டாங்க. இப்ப எல்லாருமே வந்து அந்த mahatma gandhi பேரை நீ எப்படி எடுக்கலாம், அதை ஏன் அந்த ஊரக, அது முதல்ல எப்போ வந்துச்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்தது. அது mahatma gandhi பேர்ல ஏதாச்சும் ஒரு புண்ணியம் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து உண்மையிலே ஒரு பெரிய புண்ணியம். இது எதுக்காக ஆரம்பிச்சதுன்னா அந்த டைம்ல பயங்கர தட்டுப்பாடு. இப்ப இருக்கிறதெல்லாம் ஒரு தட்டுப்பாடே கிடையாது, இப்ப இருக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அப்போ உண்மையில கிராமத்துல இருக்கிறவங்க கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா விவசாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டது, மக்கள் அந்த வெளியில நகர ஆரம்பிச்சாங்க. அதுக்காக வந்து மக்கள் அங்கனுக்குள்ளே இருக்க வைக்கணுன்றதுக்காகவும் மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இந்தியன் கவர்மெண்ட் மன்மோகன் சிங் ஐயா இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது, மக்கள் நல்லா இருப்பாங்க, டெவலப்மெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் இந்த mahatma gandhi ஊரக வளர்ச்சி, அதுக்கு பேரே ஊரக வளர்ச்சி தான் அந்த வேலை வாய்ப்பு திட்டம்.
இப்போ இவங்க இதை கொள் அது என்னன்னா முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஏற்றுக்கும். இப்போ இந்த ரேஷன் கடை மாதிரியோ இல்லை வேற ஏதாச்சும் இந்த மெட்ரோ திட்டம் மாதிரியோ நீ பாதி நான் பாதி அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க இந்தியன் கவர்மெண்ட்டு என்டையராகவே வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும், அதாவது இந்த ஸ்டேட்டுக்கு இப்படி அந்த ஸ்டேட்டுக்கு அப்படி பிரிச்செல்லாம் கொடுக்காது. இந்த நிதி பங்கீடு மாதிரிலாம் கிடையாது. அது நேரடியான ஒரு எம்ப்ளாய்மெண்ட் திட்டம் ஃப்ரம் the central government. அப்படித்தான் அது இருந்தது. அது நூறு நாளாக இருந்தது. ஒரு நாளைக்கு வந்து நூற்றம்பது, இரநூறு, முந்நூற்றம்பது அதெல்லாம் வந்து அது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் அந்த கடைகோடி மக்கள் இருக்காங்க பத்தியில கஷ்டப்படுறாங்க இல்லை, அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனால் அது நாளைக்கு பின்னைக்கு அது என்ன ஆச்சுன்னா அந்த வேலைவாய்ப்பு திட்டத்தை ரொம்ப விரிவாக பயன்படுத்தி தெளிவாக பயன்படுத்தி எப்படி இந்த கிசான்ல வந்து ஏமாத்துனாங்க, இந்த விவசாயிகள் திட்டத்துல வந்து நேரடியாக பணம் அக்கௌண்ட்ல வந்து விழுகிறதுக்கு எவ்வளவு தில்லு முள்ளு. இப்போ எப்படி இந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட அந்த இன்சூரன்ஸ் மணி, அந்த பிரதம மந்திரி யோஜனா ஏதோ ஒரு இன்சூரன்ஸ், அதை வச்சு சத்தமைய பேர்ல இன்சூரன்ஸ் எடுத்து எப்படி செட்டில் ஆனாங்க, சேர்த்தாங்க கோடி கோடியா. அதே மாதிரி எல்லா ஸ்டேட்லையுமே இது நடக்குது. என்னன்னா உண்மையிலே ஒரிஜினலா வந்து ஒரு அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா அந்த அமௌண்ட்டை பாதி ஆட்டையை போட்டு பேலன்ஸ் தான் கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரெண்டாவது அந்த இப்போதைக்கு இருக்கிறவங்க அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறவங்க எவனும் வேலையெல்லாம் பார்க்கறது கிடையாது, வெறுமனே உட்கார்ந்து இருக்கிறாங்க, வெறுமனே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா எந்த வேலையும் கிடையாது, அவங்களுக்கு காசு கொடுக்கணும், வருமானமே இல்லாதவங்களும் அந்த வேலையில இருக்கிறாங்க. நல்ல ஓரளவுக்கு வருமானம் பார்க்குறவங்களும் பேரை கொடுத்துட்டு சும்மா இருக்கிறாங்க. எனக்கு நீ கொடுக்குறத கொடு, இரநூறுவா இருந்தாலும் பரவாயில்ல, நூறுரூவாயா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற ஒரு இதில் தான் அந்த ஊரக அந்த வேலை வாய்ப்பு திட்டம் போகுது. உண்மையில ஒழுங்கா போய் சேர வேண்டியவங்களுக்கு ஒழுங்கா போய் சேராத ஒரு திட்டம், ஆனாலும் ஏதோ ஒரு வகையில உபயோகப்படுற மாதிரி ஒரு திட்டம். இப்போ அதை என்ன சொல்றாங்கன்னா அந்த நூறு நாளை நூத்தி இருபத்தஞ்சு நாளா மாத்துறாங்க. நல்ல விஷயம், வரவேற்கலாம், தப்பே கிடையாது. ஆனா அந்த நிதி பங்கீடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை இது குறையும் அதுல பங்கீடே கிடையாது. நீ நீ பாரு அப்படின்ற வேலைக்கே கிடையாது. அதுல அவன் என்ன சொல்லுவாங்கன்னா இப்ப நாற்பது பர்சன்ட் அந்தந்த ஸ்டேட் எடுத்துக்கணும். இப்ப தமிழ்நாடு இந்த ஸ்கீமு எல்லா ஸ்டேட்லயுமே இருக்குது. இந்தியாவில இந்த ஸ்கீம் இல்லாத எந்த ஒரு ஸ்டேட்டுமே இல்லை. அதனால தான் இதுக்கு mahatma gandhi பேரை வச்சாங்க. கடைக்கோ இன்னமும் mahatma gandhi வேலை வாய்ப்பு திட்டம்னா இங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது. நூறு நாள் திட்டம் அப்படின்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும். அட்லீஸ்ட் அந்த பேர்லையாவது போய் சேரட்டும் தான் எடுத்து வச்சாங்க. இப்ப இதை நேரடியா கவர்மெண்ட் கிட்ட வந்து இதுக்கு இனிமே என்கிட்ட ஃபண்டு கிடையாது, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், ஏன்னா சொந்தமா உழைச்சி எல்லாத்தையும் சம்பாரிச்சு ஊருக்காக நாட்டுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, நாற்பது பர்சன்ட் இனிமே நீனே பே பண்ணிடு அதாவது ஒரு பேச்சுக்கு ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு நூறு கோடி ரூபாய் வருது ஒரு வருஷத்துக்கோ இல்லை ஒரு மாசத்துக்கோ ஏதோ ஒரு வகையில. அந்த அமௌண்ட்டை நூறு கோடி ரூபாய் நாற்பது ரூபா நான் தர்றேன், அதாவது நாற்பது அறுபது ரூபா நான் தர்றேன், நாற்பது ரூபா நீ கொடு. எங்கேருந்துடா கொடுப்ப? ஏற்கனவே நான் நான் உனக்கு கொடுக்குறதுல எதையாவது கழிச்சுக்கிட்டு நான் இதில் கொடுக்கவா? அதெல்லாம் முடியாது. எனக்கு கொடுக்குறதெல்லாம் நீ கொடுத்துட்டு நீ மிச்சப்படுத்தி வேற ஏதாச்சும் ஒரு வழியில இதை நீ செய்யற. அதே மாதிரி எல்லா மக்களையும் நீ இதில் சேர்க்கிற. அவன் வேலை வேணும் அப்படின்னு கேட்டு பதினஞ்சு நாள்ல நீ அவனுக்கு வேலை கொடுக்குற. அந்த எதை இவங்க கொண்டு வந்த ரூல்ஸ் மாதிரி ஏற்கனவே அந்த ரூல்ஸ்ல அதான் இருக்குது. இவங்க நேரடியா இதை மட்டும் கொண்டாந்து வச்சோம் அப்படின்னா நம்மளை வந்து வரு வருன்னு வறுப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால எதை இழுத்தா எல்லாரும் ஒரே நேரத்துல பொங்குவாங்க, எது மேல அவங்களுக்கு போக்கஸ் போகும் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு. மற்றபடி அந்த அளவுக்கு முட்டாள்லாம் இல்லை அவங்க. அதான் இதை கூட mahatma gandhi பேரை மாத்துறதுல இவங்களுக்கு என்ன புடி, mahatma gandhi இவங்களுக்கு என்ன பண்ணார்? ஆனா அவர் ஒண்ணு பண்ணார், ஒருவேளை அதனால கூட இருக்கலாம். அதாவது ஈஸ்வர அல்லா தேரே நாம் சப்கோ சன்மதி தே பகவான் ராம ராம ஜெய ராஜாராம் ஆஹ் பதித்த பாவன சீதாராம ஏதோ ஒண்ணு பண்ணாப்புல. அது இன்னைய வரைக்கும் அவங்களுக்கு எரியுது, இன்னைய வரைக்கும் அவங்களுக்கு எரியுது. அதுக்காக காந்தி மேல இவங்களுக்கு காண்டே இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், இந்த ரெண்டுல எது நடந்தாலும் அவங்களுக்கு சக்சஸ். அதாவது இதை மறந்துட்டு காந்தி பேரை மறந்துட்டு இதை வந்து அந்த புதுசா வந்திருக்க அந்த ஒரு பேர்ல கூட்டு கூட்டு போயிட்டு அதை அதை விட்டுட்டு இந்த பக்கம் பாஞ்சாங்கனாலும் இதை சமாளிப்பாங்க. இல்ல இதை விட்டுட்டு காந்தி பேருக்காக பாஞ்சாங்கன்னா ரெண்டு விஷயத்தை எப்படி பார்த்தாலும் அவன் பிசினஸ் சக்சஸ். இப்ப காந்தி பேர்ல மட்டும் பாஞ்சதுனால அவன் பிசினஸ் டபுள் சக்சஸ். என்னன்னா இனிமே என்னைய தேடி நீ இங்க வர மாட்டியல்ல. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நல்ல அது எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இனிமேல நீ அதை வந்து இங்கதான் கொடுக்கணும், அதாவது மாநிலம் தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா அப்ப மாநிலம் அதுக்கேற்ற உரிமையை எடுத்துக்கலாம் இல்லையா? எனக்கு இந்த ஒரு இடம் தான் புரியவே மாட்டேங்குது. ஏன் அப்படி எல்லா காசையும் எடுத்துட்டு நீங்க எங்கதான் வச்சிருக்கீங்க? என்னதான் டெவலப் பண்ணி நீங்க இங்க கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க. அதான் இந்த ஊரை சும்மா உட்கார்ந்துட்டு சம்பளம் கொடுக்க முடியாது. சரி, அவன் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, வேலை வாய்ப்பு என்ன உருவாக்கி வச்சிருக்க சொல்லு, தொழில்துறையை என்ன முன்னேற்றி வச்சிருக்க சொல்லு, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு வழியில அவங்க பொழைக்கிறதுக்கு ஏதாச்சும் செஞ்சிருக்கீங்களா சொல்லு. ஒரு அளவுல அப்ப காசை வாங்கி எங்கதான் வாய் யார் வாய்க்குள்ள போகுது, யார் வயிற்றுக்குள்ள போகுது, அது ரசம் தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. நன்றி.